வணக்கம், Dr.S.PRABAHARAN. So இந்த வீடியோவில் மெயினாக உங்களுக்கு நான் எதுக்காக போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஒரு பிடிஎஃப்ஸ் அமுச்சு விட்டு இது வந்து நிறைய சைனா ப்ராடக்ட்ஸில் கேட்டால் சைனா ப்ராடக்ட்ஸ் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஜெர்மன் ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட்னு சொல்கிறீங்க. இதில் லேப்டாப்பில் இது பண்ணாங்க, இது தண்ணி, இந்த பட்டன் அழுத்தினா ராக் தெரியும், இந்த பட்டன் அழுத்தினா சாஃப்ட் ராக் தெரியும், அப்படிலாம் எந்த மிஷினுமே கிடையாதுங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா நேரம் கவர்மெண்ட்டே அதை வாங்கி எல்லா கவர்மெண்ட் போருக்கும் அதை பண்ணி கொடுத்துடலாம். ஸோ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜினா அட்வான்ஸ்டு ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி தான். பாருங்க, ஏர்லியராக யூஸ் பண்ணது, அதாவது 20 இயர்ஸ் பேக் தண்ணி மேலேயே இருந்தது. அப்போ கோகோனட் யூஸ் பண்ணாங்க, V shaped rods, watch, alcohol bottle, magical டைப்பில் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பக்கம் பேசிக்காக நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை வந்து சயின்டிஃபிக்காக யூஸ் பண்ணது வந்து magnetic method, resistivity method, seismic method. அதுக்கப்புறம் ரீசெண்டாக 80ஸ்க்கு அப்புறம் டெவலப் ஆனது ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து even China made products use பண்ணி நீங்கள் செலவு பண்ணி கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டைப்லேயே கூட செக் பண்ணலாம். இது பாருங்கள், இதுதான் சிம்பிள். இப்போ வந்து 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து 5 மீட்டர்லேயே கிடச்சிது. பாப்புலேஷன் அப்போ கம்மி தான், யூசேஜ் ஆஃப் வாட்டரும் கம்மி தான், இண்டஸ்ட்ரிலாம் இல்லை, அப்போ அக்ரிகல்ச்சர்லாம் அதிகமாக இருந்தது. ஸோ தண்ணி வந்து போதிய அளவுக்கு இருந்தது. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. இந்த ஜியோஃபிசிக்கல் மெத்தட்ஸ் மட்டும்தான். ஏன்னா வந்து ஹார்ட் ஸ்டேட்டம், இது வந்து காற்றுனால ஊடகம் பண்ணி கீழே போய் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. So sound waves, light waves, இந்த ரெண்டு வேவ்ஸ் மட்டும்தான் பெனிட்ரேட் ஆகும். இந்த லைட் வேவ்ஸ்க்கு வந்து மீடியம் தேவையில்லை, பெனிட்ரேட் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனால் சவுண்ட் வேவ்ஸ்க்கு வந்து மீடியம் வேணும். ஏர் மாலிகூல்ஸ் இருந்தால் மட்டும்தான் ட்ராவல் பண்ணும். இது உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு காமன் நாலேஜ், ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கணும் இதுக்கு. பாருங்கள், இதுதான் வந்து அந்த ரெசிஸ்டிவிட்டி மெத்தடில் யூஸ் பண்ணுற கிராஃப்ஸ். இது வந்து சூடோ கிராஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது தண்ணி கிடையாது, இதுவும் தண்ணி கிடையாது. இது மேக்னெட்டிக் மெத்தட். மேக்னெட்டிக் எஃப்ரன்ஸ், அதாவது எந்த இடத்துல வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ், அயன் மெட்டீரியல் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல இது வந்து அதிகமாக காட்டும், அவ்வளோதான். இது வந்து சீஸ்மிக் மெத்தட். சீஸ்மிக் வந்து ஜியோ ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஜியோ ஃபோன்ஸ் யூஸ் பண்ணி அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸை யூஸ் பண்ணி பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. இதுக்கும் வந்து மீடியம் வேணும், ஸோ பெனிட்ரேட் ஆகும். ஸோ இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான் ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி தான். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறேன், ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறேன், கிடையவே கிடையாது. ரிமோட் சென்சிங் முதல்ல நல்லா என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரிமோட் சென்சிங் சேட்டலைட் மெத்தட் நான் போகிறது வந்து டைரெக்டாக அந்த கையில் வச்சு மிஷினை சுற்றுறது இன்ஸ்ட்ருமெண்ட்டு கிடையாது. சேட்டலைட் பிக்சர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது தான் ரிமோட் சென்சிங் சேட்டலைட் டெக்னாலஜி.
அந்த சேட்டலைட் டெக்னாலஜியில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று active, another one is passive. அந்த ஆக்டிவ் அப்படிங்கிறது வந்து ரேடார்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஆக்டிவ்ஸ். நாம் யூஸ் பண்ணுற அந்த சேட்டலைட் டெக்னாலஜி வந்து passive maps, passive data, remote sensing மூலயமா சேட்டலைட் மூலயமா எடுத்த பிக்சர்லேருந்து கண்டுபிடிக்கிற ஒரு மெத்தடு. பாருங்கள், நம்ம பண்ணுறது ஃபேக் கிடையாது. இதை நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணலாம். எனி யூனிவர்சிட்டிஸ் ரெப்யூட்டட் ஏரியாவில் போய் ரிசர்ச் எஜுகேஷனில் போய் நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணலாம். இதெல்லாம் வந்து கிரவுண்ட் வாட்டர் ப்ராஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற டிஃப்ரெண்ட் டேட்டாஸ்லேருந்து யூஸ் பண்ணுற மேப்ஸ், ஒரு பர்டிகுலர் ஏரியாவோட மேப்ஸு. இது அதுலேருந்து எடுத்த இந்த சிமுலேஷன் மாடல்ஸ்னு சொல்லுவோம். இதை நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அந்த சேட்டலைட் மேப்லேருந்து எடுத்த லீனியமெண்ட்ஸையும் கிரவுண்ட் வாட்டரையும் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணி அதுலேருந்து பாயிண்ட்டை ஜோன் ஐடென்டிஃபை பண்ணுறோம். பாருங்கள், வேர்ல்டு லெவலில் எவ்வளோ சேட்டலைட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். திரும்பவும் திரும்பவும் நான் சொல்கிறேங்க, நம்ம பண்ணுறது வந்து ஃபேக்கு கிடையாது. நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணலாம். இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இவ்வளோ இன்புட்டு நான் கொடுத்தோம், சில இடத்துல ஃபெயிலியர்ஸ் வருது. ஸோ அது வந்து இன்னமும் வந்து ஒரு புரியாத புதிராக இருக்குது. இதுக்காக தான் என்னமோ சேட்டலைட்டை லான்ச் பண்ணிவிட்டு திருப்பதி போய் எல்லோரும் சயின்டிஸ்ட் எல்லாருமே போய் கும்பிட்றாங்களான்னு கூட எனக்கு தெரியலைங்க. பாருங்கள், இது வந்து சேட்டலைட்லேருந்து பூமியை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்த பிக்சர்லேருந்து எடுத்து அந்த அவுட்புட்லேருந்து நம்ம டெரைவ் பண்ணுறோம். இந்த டேட்டா நான் செகண்டரியாக வாங்குறேன். அது எப்படி வாங்குறேன் என்னங்கிறது நான் சில பேர் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு தேவையில்லை, நான் அது வாங்குறேன், அவ்வளோதான். இது பாருங்கள், அந்த சேட்டலைட் பிக்சர்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண லீனிமெண்ட்ஸ், அது மூலயமா பேஸ் பண்ணி ப்ரிடிக்ட் பண்ண மேப்ஸ். இது எதுவுமே வந்து மிஷின்ஸில் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ஒரு ஆப், அந்த ஆப் மூலயமா நான் எடுக்கிறேன். இதை ஃபீல்டுக்கெலாம் எடுத்துகிட்டு வர முடியாது. அப்புறம் லித்தாலஜி, இது வந்து நிலத்தோட அமைப்பு, அதிலேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறேன். இது வந்து சப்சர்ஃபேஸ் டேட்டா. இது வந்து ஆல்ரெடி ஜாகிரபிக்கல் டேட்டா. அதாவது ஜாகிரபிக்கல், இப்போ எப்படி ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாங்கிற மாதிரி ஜாகிரபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஏஜென்சி இருக்காங்க. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ரீஜனும் எல்லா இடத்துலையுமே அந்த தரவுகள், அதாவது டேட்டா நான் என்ன சொல்கிறேன்னா தமிழில் தரவுகளை வந்து வச்சுருக்கிறாங்க. இது பாருங்கள், அந்த சாயிலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது. இது அந்த சேட்டலைட் மேப்லேருந்து எடுத்த ஜியோமார்ஃபாலஜி வெர்சஸ் கிரவுண்ட் வாட்டர். இதுதான் நம்ம பர்ஃபெக்டாக நம்ம இப்படி யூஸ் பண்ணுற லேண்ட் யூஸ் என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம், பாஸ்ட் 15 இயர்ஸ் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது. ஸோ இது மூலயமான தான் நாங்கள் 3D மெத்தடுங்கிறது 3D locator கிடையாதுங்க. 3D மெத்தடுங்கிறது அந்த இடத்தோட சப்சர்ஃபேஸில் முப்பரிமாணத்தில் அந்த இடத்த நாங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரோம். இதுக்கு நிறையா டேட்டாஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். ஃபீல்டில் இதெல்லாம் எடுக்க முடியாது. இதெல்லாம் கோடிக்கணக்கில் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி எடுத்த ஒர்க். அதை வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சம் ரூபா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுக்க முடியாது.
பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு புரியணும். இதெல்லாம் பாருங்கள், என்னோடய சவுத் இந்தியாவில் என்னோடய கிளைண்ட்ஸ் எவ்வளோ பேர் நான் பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இது ஓவரால் கான்டூர் மேப். இது நான் ஃபீல்டில் போய் எடுத்த வாட்டர் லெவல் ஒரு நானே பேசிக்காக போய் என்னோடய டீமை வச்சு எடுத்த பாயிண்ட்லேருந்து எடுத்த கான்ட்ரிங் ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் ஓவரால் கான்டூர்ஸ். ஸோ இது என்னோடய பப்ளிகேஷன்ஸ். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இந்த சர்வரில் போயிட்டு Dr.S.PRABAHARAN plus Google ஸ்காலர்னு போட்டிங்கன்னா ரிசர்ச் பப்ளிகேஷன்ஸ் 27 பப்ளிகேஷன்ஸ் வரும். இதில் நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம். இதுதான் என்னோடய மெத்தட். இதை வச்சு நான் இதில் எதுவும் ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணல. இதுதான் பியூர் சயின்டிஃபிக் மெத்தட். நான் இதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது கொஞ்சம் எஃபெக்டிவ், காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்கும். Thank you.